மிச்சம் நாற்பது கிடக்கு சாவச்சேரியில் சொல்லுங்க நான் ஏதாவது கட்டுறது. ஓ என்னென்றால் அதில் வந்து கூட ஆக்கள் பயன்படக்கூடிய மாதிரி இப்போ இளம்படியல் இந்த விளையாடுற கிரவுண்ட் என்றால் வாலிபால் கிரவுண்ட் என்றால் லைட் எல்லாம் போட்டு சுற்றி நெட்டெல்லாம் அடிச்சா அப்போ நாற்பது ரெண்டா ஒரு நாலு இடத்துக்கு போடலாம்.
கட்டாயம்.
பத்து பத்து லட்சம் என்றால் அதில் இருபது இருபது படி ரெண்டு இடத்துக்கு எனக்கு சும்மா ரெண்டு ரெண்டு லட்சம் இருபது லட்சம் இருபது லட்சம் செய்யக்கூடிய ரெண்டு வாலிபால் கிரவுண்டை தேடி பிடிச்சிட்டாங்க. யார் நல்ல சுகமாக இருக்கிறோம்.
வணக்கம் சார், எப்படி சுகமாக இருக்கிறீங்களா? என்னண்டே சாவச்சேரி வந்துட்டு
இன்றையில வெளியே டெய்லி இதால போய் வர்றது.
இந்தியா நிற்கிறீங்களா?
ஓ அந்த பத்து மில்லியன் ஒரு கோடி வந்திருக்கு இந்த முறை. அதுக்கு எங்க கொடுக்குறான்னு தெரியாம ஓடிச்சுட்டேன் எல்லா இடம். அந்த ஒரு கோடியை என்னென்று இந்த முறை பிரிக்கிறேன். அந்த போன முறை முப்பது முப்பது முப்பதா தானே பிரிச்சது. பிரிச்சு சாவச்சேரியில வந்து கோப்பை வந்து பருத்தூர் வந்து போட்டாங்க அம்மாச்சி, அது மூணு கட்டி போட்டாங்க. இந்த முறை பத்து கோடிக்கு ஒரு கோடிக்கு எங்க பத்து கோடி இல்லை ஒரு கோடி ஒரு கோடிக்கு எங்க கொடுக்குறான்னு தெரியாம இடம் பார்த்து கொண்டு என்ன கட்டுறேன்னு. சாவச்சேரியில் என்ன செய்யணும்? இவங்க அந்த கிரவுண்டு காசை தாண்டுறாங்க. ஆனால் இவங்க பிரேசவே நல்ல நேரசவே நல்ல காசு கிடைக்கும். இருநூறு மில்லியன் இந்த பில்டிங் கட்டுறாங்கன்னா இப்போ இந்த கிரவுண்டுக்கு வாங்க போட்டு கட்டலாம் தானே. வேற எங்க இப்போ கிரவுண்டுலையும் இருக்கு அவங்க ஏரியா வந்து.
மைதானம் இருக்கு ஏரியா வழியே
ம் நல்ல படியில் நின்று விளையாடுற இடத்துல எங்கேயா சொல்லுங்க. வாலிபால் விளையாடுற இடத்துல என்றால் நெட் இல்லாமல் அடிச்சு விளையாடுங்க.
ஃபுல்லாக சாவச்சேரியில் கலந்து ஆலோசிச்சுட்டு சொல்கிறேன் சார்.
சாவச்சேரியில் ஒரு காய்ச்சி பார்த்துட்டு இந்த வீடியோக்களை இப்போ சேனத்தை போட சொல்லி போட்டு போன அப்புறம் கதை காய்ச்சி கொடுக்க சொல்ல ஏனென்றால் இளம் படியல்.
ஓகே ஓகே, இப்போ நீங்கள் சொன்னதாச்சும் கேட்குறேன் நான்.
ஓ நான் சொன்ன மாதிரியே வீடியோவே போடப்போ அப்படியே அப்படியே போட்டுட்டு கீழே கொமெண்ட் வந்தால் அவையோட கண்டாக்ட் பண்ணி இந்த ஃபோன் நம்பரை போட்டு கண்டாக்ட் பண்ணி கதைச்சு சாவச்சேரி படியல் முழுக்க எங்கே எனக்கு எனக்கு தேவை இந்த முறை இளம்படியலுக்கு விளையாடுறதுக்கு ஏதாவது செய்து கொடுப்போம்.
இப்படி சார் சொன்னதா வீடியோ போடுறேன். ஓகே ஓகே, பயிற்சி கூடங்கள் மாதிரி என்னாலும் நல்லா
சரியா? ஓ ஓ அது இப்போ ஒரு கோடி ஒரு கோடி ஒரு கோடியா ஒரு கோடி தானே கிடக்கு இப்போ. அதில் ஒரு நாற்பது அங்கே ஊரா சி ஊராவதுறையில் சாவக்காடு மீன் சந்தையை செய்தாருன்னு சொல்லி சொன்னாங்க. அதில் பயங்கர கஷ்டமாக அதை செய்கிறது. மற்றது வந்து கொட்டடியா அந்த மீன் சந்தை ரெண்டுக்கும் அப்போ இருபது இருபது லட்சம் கொடுப்போம்னு பார்த்து நான் இன்னொரு நாற்பது தரலாம் சாவச்சேரிக்கு. இந்த நான் தான் போன முறை கூட கொடுத்தது தெரியும்.
நாற்பது லட்சம்.
ஓ நாற்பது லட்சம் தரலாம். மிச்சம் அறுபதுல இன்னொரு இருபது ஒரு முன்பள்ளி ஒன்று வசாவலா முன்பள்ளி கட்டுவோம்னு பார்த்தேன். அந்த போன முறை எலெக்ஷன் நேரம் நான் போயிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பேன் சின்ன பிள்ளைன்னு வந்து அதில் ஒரு இருபது லட்சத்துக்கு அதை கட்டி போட்டு மிச்சம் நாற்பது கிடக்கு சாவச்சேரியில் சொல்லுங்க நான் ஏதாவது கட்டுறது தேடிப்படியா போகும்.
அது நான் ஓ கட்டாயம்
ஓ என்னென்றால் அதில் வந்து கூட ஆக்கள் பயன்படக்கூடிய மாதிரி இப்போ இளம்படியல் இந்த விளையாடுற கிரவுண்ட் என்றால் வாலிபால் கிரவுண்ட் என்றால் லைட் எல்லாம் போட்டு சுற்றி நெட்டெல்லாம் அடிச்சா அப்போ நாற்பது ரெண்டா ஒரு நாலு இடத்துக்கு போடலாம். பத்து பத்து லட்சம் என்றால் அதில் இருபது இருபது படி ரெண்டு இடத்துக்கு எனக்கு சும்மா ரெண்டு ரெண்டு லட்சம் வேண்டாம். அதை விட்டுட்டு ஒரு இருபது லட்சம் இருபது லட்சம் செய்யக்கூடிய ரெண்டு வாலிபால் கிரவுண்டை தேடி பிடிச்சிட்டாங்க சாவச்சேரியில்.
கட்டாயம்.
சரியா?
நீங்கள் சொன்னதுக்கு இறங்க நான் ஒரு வீடியோ பதிவு
இங்கே வாலிபால் விளையாடுற இடம் இருக்கா அவங்க எங்கேயாவது?
இதுக்கு தான் அவங்க அவங்க தங்கட தங்கட ஊருக்கா வச்சுக்காங்க. பொதுவாக அண்டு இல்லை
ஓகே, அந்த ஊருக்குள்ள ஆட்டியம் காணிக்குள்ள போய் நாங்கள் கட்டையிலாது தானே.
கட்டையில் அதான் அதான்.
பொது காணியல் சனசமூக நிலையங்களோட இருக்கிற இருக்குல்ல, அப்படியான இடத்துல எங்கேயாவது ரெண்டு வாலிபால் கிரவுண்ட் பிடிச்சிட்டாங்கோ இது ஒரு லட்சத்துக்கு கட்டுவோம்.
ஓ.